என்னால தான் உங்களுக்கு அரோராவுக்கும் சண்டை வருதா?
பிக் பாஸ் இந்த ப்ரோமோக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க.
நானும் அவளும் ஒரு சர்ஃபேஸ் லெவல்ல பேசிக்கிட்டு தான் இருக்கோம். கற்கள் வீசுவாங்க.
பாருவும் கமருதீனும் சண்டை போட்டுக்கிறாங்க.
அதை
அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் தான் இது எல்லாமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே இந்த கமெண்டில் கமருதீனோட மைண்ட் வாய்ஸ் கொஞ்சம் அழகாக ஏன் நான் பிறந்தேனோ போதும் நான் பட்ட பாடு, அரோரா ஒரு பக்கம் மறுபக்கம் பாரு, நடுவில் நான் தானே ஆடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கமெண்ட் நல்லா இருக்குல்ல? அது கீழே இருக்க கமெண்டில் என்ன பண்ண சக்காலத்தி சண்டை விடாது போல இருக்கே கமருதீன் பார்வதி அரோரா இந்த ப்ரொமோவே தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இந்த ப்ரொமோ தேவை தான் கிடையாது அப்படின்னு நாங்களும் நினைக்கிறோம். சரி, அடுத்த கமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு படிக்கலாம் வாங்க. இந்த கமெண்டில் பிக் பாஸில் இந்த அரோரா மட்டும்தான் ஆண்களோடு விளையாடி வெளியே அனுப்பும் திறமை கொண்டவர். அரோராக்கு மட்டும் ஏன் ஏதோ ஒருவரோடு சாய்ந்து கொண்டு இருக்கணும், முதல் துஷார் இப்போ கமருதீனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக தானே கேட்டிருக்காங்க. சரி, அடுத்த கமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு படிக்கலாம். இந்த கமெண்டில் இந்த அரோரா தான் கமருதீன் புருஷ மாதிரி எங்கே போனாலும் கமருதீன் கமருதீன் உயிரை விடுறாளே, உண்மையான புருஷன் பொண்டாட்டி கூட இப்படி இருக்க மாட்டாங்க, அவளுக்கு கமருதீன் பார்வதி கூட பேசக்கூடாது, இந்த அரோரா சனியை என்னைக்கு வெளியே போகணும்னு தெரியலையே அப்படின்னு. பார்வை பார்த்தாலே தெரியுது கமருதீன் மேலே எவ்வளோ லவ்வாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க முன்ன மாதிரி இந்த கேம் விளையாடுறது கிடையாது, எல்லாமே கமருதீன் கமருதீன் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அரோரா துஷார் போனதுலேருந்து கமருதீன் பக்கம் திரும்பி பார்வை பற்றி தப்பாக தப்பாக பேசிகிட்டு இருக்கு கமருதீன் கிட்ட. கமருதீனும் அதை கேட்டுட்டு தான் இருக்காரு. உண்மையாக அவங்க லவ் பண்ணுற மாதிரி இருந்தால் கமருதீன் அரோராவை பார்த்தா கேள்வி கேட்கணும். ஆனால் இந்த திசையே வேறு மாதிரி போயிட்டுருக்கு. சரி, நம்ம அடுத்த கமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு படிக்கலாம். எல்லாமே அரோரா கமருதீனை திட்டுற மாதிரி தான் போட்டிருக்காங்க. எங்கள் தடவல் ராணி ஒன்றும் சொன்னாங்க, எனக்கு அமிர்த், வினோத், சபரி, எஃப்ஜே, விக்ரம் இவங்க சொன்ன அந்த வீட்டில் பெண்களே இல்லையா, ஆம்பளைங்கள் மட்டும்தான் இருக்காங்களா, பிக் பாஸ் வேற சப்போர்ட் தடவல் ராணிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. தடவல் ராணிக்கு வந்து தடவல் ராணின்னு சொல்லிட்டு அரோராவை தான் சொல்கிறாங்க, பிக் பாஸே சப்போர்ட் பண்ணுற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது எதுக்கோசம் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, அடுத்த கமெண்ட் படிக்கலாம். பாரு மட்டும் நேர்மையாக விளையாடுகிறாள், மற்ற எல்லோரும் பிக் பாஸையும் விஜய் சேதுபதியும் காக்கா பிடித்து விளையாடுகிறார்கள் பாரு அப்படின்னு. பாரு விளையாடுறாங்க தான், ஆனால் அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் காக்கா பிடிச்சி விளையாடுவாங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு விஜய் டிவியும் நம்ம சேதுபதி சாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு கேம் ஷோ, அவ்வளோதான். சரி, அடுத்த கமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு படிக்கலாம் வாங்க. இந்த கமெண்டில் இதுதான் காற்று வாக்கில் ரெண்டு காஜி சகிக்கலடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சகிலடா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு காற்று வாக்கில் ரெண்டு காதல் இதுதான் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அடுத்த கமெண்ட்னு சொல்லிட்டு படிக்கலாம். இந்த கமெண்டில் காற்று வாக்கில் ரெண்டு காதல் கண்மணியா கத்திஜாவா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனை பார்த்து கேட்குறாங்க போல எல்லாருமே. நல்லா இருக்குல்ல கமெண்ட்டு. சரி, அடுத்த கமெண்ட் படிக்கலாம். இந்த கமெண்டில் இதெல்லாம் ஷோக்கு மட்டும்தான், வெளியே போனால் ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான், அப்புறம் ஏன் இவ்வளோ சீன் அப்படின்னு கேட்குறாங்க.
ஷோவில் வந்து எல்லோரும் பார்க்குறாங்க, நம்ம வெளியில் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. வெளியில் போனால் நீ யாரோ நான் யாரோன்ற மாதிரி தான் போவாங்கன்னு சொல்கிறாங்க. இருக்கலாம், ஏன்னா வெளியில் போயிட்டு ஷோவை பார்க்குறாங்க, இவங்கெல்லாம் என்னென்ன மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரியும். வீட்லேயும் என்ன பண்ணுறாங்க, எப்படி பேசுவாங்க அப்படின்றதும் தெரியும். அதனால் வெளியில் போனால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இந்த கமெண்ட் ஒத்து தான் போகும். சரி, அடுத்த கமெண்ட் படிக்கலாம். இந்த கமெண்டில் இந்த ப்ரோமோவில் பார்த்தாலே தெரிகிறது மன்னா என்ன தெரிகிறது, இன்னைக்கு எபிசோட் மரண மொக்கன்னு தெரிகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது கமெண்ட்டு, எனக்கு பிடிச்சிருக்கு. சரி, மறக்காமல் அடுத்த கமெண்ட் படிக்கலாம் வாங்க. இந்த கமெண்ட் அமிர்த்துக்கோசம், அமிர்த்தோட மைண்ட் வாய்ஸ். அமிர்த், மக்களே பார்த்துக்கங்க, இந்த பைத்தியங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அங்கே பேசிகிட்டு இருக்காங்க, அமிர்த் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு, அதனால் அப்படி கமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த கமெண்டில் கண்டென்ட் இல்லாமல் கள்ளக்காதலையெல்லாம் ப்ரொமோ போடிய நிலைமை நம்ம விஜய் டிவிக்கு, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன், பிக் பாஸ் தானே பொருந்தும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. சரி சரி, அடுத்த கமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு படிக்கலாம். இதெல்லாம் போகிற அளவுக்கு விஜய் டிவியோட நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறா, அதான் சொல்கிறாங்க. சரி வாங்க, இந்த கமெண்டில் இந்த வாரம் அந்நியனான இருந்த பிரஜன் அம்பியாக மாற்றி வச்சுருக்காங்க, எத்தனை ஸ்டூடெண்ட் அடி வாங்க போகிறாங்க இந்த சார் கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், போன வாரம் அந்நியனாக இருந்தார்ல, இப்போ அந்த ஸ்கூல் டாஸ்கில் அவர் வந்து அம்பியாக மாறியிருக்காரு, அதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. நல்லா தான் இருக்குது அவரை பார்க்கறதுக்கு கூட. சரி, அடுத்த கமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு படிக்கலாம். இந்த கமெண்டில் பிக் பாஸ் டீம் பார்வதியை வச்சு சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு ப்ரொமோ போடணுமா அப்படின்ற மாதிரி தான் அசிங்கப்படுறாங்க ப்ரொமோவில். சரி, இதுக்கப்புறம் மாதிரி இந்த மாதிரி ப்ரொமோலாம் போடாமல் இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ப்ரொமோ வீடியோவில் பார்க்கலாம். பாய்.